இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அமெரிக்கா வந்து இந்தியா மேலே 50% டாரிஃப் போட்டிருக்கு. அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காரணம் வந்து ரஷ்யாட்டிருந்து எண்ணெய் வாங்குறதுக்கு மட்டும் இல்லை, அங்கே விளையக்கூடிய வந்து மரபணு மாற்றப்பட்ட மக்காச்சோளம், சோயா பீன்ஸ், பால் பொருட்களை வந்து இங்கே வந்து இந்தியாவில் வந்து அனுமதிக்கணும், விற்பனைக்காக அனுமதிக்கணும் அப்படின்னு. அதுக்கு இந்தியா வந்து முடியாது, மரபணு மாற்றப்பட்டதை வந்து இந்தியாவில் வந்து அனுமதிக்க முடியாது அப்படின்னு சொல்லிடுச்சு. ஆனால் இந்தியாவில் வந்து மரபணு மாற்றப்பட்டது ஒன்றே ஒன்று மட்டும் இருக்குது. அது வந்து எப்போன்னு பார்த்தீங்கன்னா 2002க்கு முன்னாடி வந்து பருத்தி வந்து உணவு பெட்டியில் இருந்துச்சு. ஆனால் அதை வந்து அதுக்கடுத்து வந்து பருத்தியை வந்து இங்கே யாரும் வந்து உணவாக பயன்படுத்தலை அப்படின்னு சொல்லி 2002ல் வந்து பிடி பருத்தி வந்து விதையை கொண்டு வந்தாங்க. அது என்ன சொல்லி கொண்டு வந்தாங்கன்னா, இந்த விதையை நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு வந்து பூச்சிக்கொல்லி மருந்துகளும் உரங்களும் அதிகமாக பயன்படாது, தேவைப்படாது அப்படின்னு சொன்னாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மரபணு மாற்றப்பட்டதுனால வந்து அதுகளை அந்த இலைகளையும் காய்களையும் பூச்சி சாப்பிட்டுச்சுன்னா அதுக்கு வந்து ஒரு ஒவ்வாமை ஏற்படுத்தி அதுவாகவே வந்து அது வந்து இறந்துரும் அப்படின்னு சொல்லி தான் அதை வந்து 2002ல் கொண்டு வந்து அதுக்கடுத்து அதை தொடர்ச்சியாக நல்லா மக்கள்கிட்ட இதாக வட்டி 2008ல் வந்து கத்திரிக்காய் கொண்டு வர முயற்சித்தாங்க. அதை வந்து அப்புறம் எல்லோரும் வந்து எதிர்ப்பு தெரிவித்ததும் பின்னாடியும் 2016ல் வந்து கடுகு கொண்டு வர முயற்சித்தாங்க. அப்போயும் எதிர்ப்பு தெரிவித்த பின்னாடியும் அப்போ இப்போ வந்து இதை வந்து மரபணு மாற்றப்பட்ட பொருட்களை வந்து இந்தியாவுக்குள்ளே வந்து நம்ம எப்பயுமே இப்போ அமெரிக்காவில் ஒன்று ஒரு பொருளை அனுமதிச்சிட்டோம்னா அதுக்கடுத்து எல்லாத்துமே வந்துடும். அப்போ வந்து இதை வந்து நம்ம வந்து அனுமதிக்கக்கூடாது. இது வந்து விவசாயிகள் பிரச்சனை மட்டும் இல்லை, ஒவ்வொரு பேரும் சாப்பாடு சோறு சாப்பிட்ற எல்லோரும் வந்து இதை வந்து கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்க வேண்டியது. ஏன்னா மரபணு மாற்றப்பட்டது வந்து பக்க விளைவுகள் வந்து பின்னாடி வந்து அதிகமாக மாறும். அதை வந்து மரபணுவில் நம்மளோடைய மரபணுவிலையும் பெரிய ஒரு மாற்றத்தை வந்து உண்டு பண்ணும். அதனால் வந்து இது வந்து எல்லாருமே வந்து இதை வந்து தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் கண்டிப்பாக.